சொல்லுகின்ற கெட்டிக்காரத்தனம் இல்லை. ஆக அதுவரை கள்ளராக இருக்கின்றான், அதுவரை மறைந்து இருக்கின்றான். சரி, அப்ப அதுக்கப்புறம் வெளிப்பட்டு தோன்றுகின்றான் இல்லையா? பக்குவம் வந்த உடனே இறைவன் வெளிப்பட்டு தோன்றுகின்றான். அப்படி வெளிப்பட்டு தோன்றிய பிறகும் அவனை கள்ளம்னு சொல்றார். ஏன்னா கள்ளன் என்ன செய்வான்? வீட்டுக்குள்ள நுழைஞ்சா வீட்டுக்குள்ள இருக்கின்ற பொருட்களை எல்லாம் கொள்ளை கொண்டு போவான். இங்கே நமக்கு உள்ளே இருக்கின்ற கள்ளன் என்ன செய்கின்றான்னா, நாம வினைகளெல்லாம் செய்து ஈட்டி வச்சிருக்கோம் இல்லையா சரக்கு, அதையெல்லாம் கொள்ளை கொண்டு போகின்றான். அதெல்லாம் இல்லாம ஆக்கிடுவான்னா கொள்ளை கொண்டு போவதாக தானே சொல்லணும். ஆக நாம் பக்குவம் பெறுவதற்கு முன்னரும் நமக்கு தெரியாமல் நமக்கு உள்ளேயே மறைந்திருக்கின்றான் கள்ளனாக. பக்குவம் பெற்ற பிறகும் கள்ளனாக இருந்து அந்த வினைச்சரக்குகளை எல்லாம் கொள்ளை கொண்டு செல்கின்றான். இந்த உடம்பை இல்லம் என்று கூறுகின்றார். அந்த கள்ளரோடு இல்லம் உடையார். இந்த உயிர் எங்க இருக்கு? இந்த உடலிலே தான் இருக்கு. உடம்பின் வழியாகத்தான் இந்த உயிர் தோன்றும். இலக்கணத்துல சொல்லுவார், இந்த உடம்பின் வழியாகத்தான் இந்த உயிர் வந்து தோன்றும். அப்ப இந்த உடம்புக்குள்ளே இந்த உயிர் இருக்கின்றது. அந்த உடம்பு உயிருக்கு இல்லமாக இருக்கின்றது. அந்த இல்லத்திற்கு யாரோட சேர்ந்து உயிர் குடியிருக்குதான்? இறைவனும் அங்கே குடியிருக்கின்றான், இந்த உயிரும் அதிலே குடியிருக்கின்றது. ஆனா அதை பத்தி தெரிஞ்சு அதை நினைத்து கூட பார்க்காமல் அப்படியே கூடவே குடியிருக்கு. அப்படி குடியிருக்கின்ற உயிர் கலந்துதில் என்ன செய்யணும்னா இறைவனோடு கலக்க வேண்டும். அவனுடைய அவன் என் உள்ளே இருக்கின்றான் அப்படிங்கிற உணர்ந்து அவனோடு நான் கலந்தால் அந்த நேரத்திலே வெள்ள வெளியாம் என்று உந்தி பெற. இந்த உலகத்திலே இருக்கின்ற நமக்கு வருகின்ற அத்தனை துயரங்களையும் மறந்து இன்ப வெளியாக நாம் நம் வாழ்க்கை மாறும். அதுவரைக்கும் இந்த ஆணவ மலம் அத்தனை வினைகளிலே ஈட்டியவை எல்லாம் நம்மை துன்புறுத்திக் கொண்டு இருந்தது. என்றைக்கு நாம் இறைவனை உணர்கின்றோமோ அந்த நேரத்திலே எல்லாமே வெள்ள வெளியாம், மிகவும் இனிமையான ஒரு நிலையாக மாறும். அதுவரை எதையும் உணராமல் இருந்த நாம் இந்த உலகத்திலே இறைவனின் திருவடி நிழலிலே நமக்கு கிடைக்கக்கூடிய இன்பத்தை உணர்ந்து அப்பொழுதுதான் அந்த வெள்ள வெளியாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்வோம். அதுக்கு அடுத்த வரி சொல்றார் பாருங்க, வீடும் எளிதாம், வீடு பேறு கிடைத்தலும் எளிதாக கைவரும். எளிதுன்னு உடனே ஏதோ ரொம்ப சாதாரணமா கிடைக்கும்னு நினைக்க முடியாது. பக்குவ நிலையை பெறுகின்ற அந்த வகைக்கு போக விட்டு அதன் பிறகு வீடுங்கிறது நமக்கு எளிது. அந்த வீடு அப்படிங்கிற அந்த சொல் வீடு பேறு. இந்த உலகத்தின் மீது நாம் கொண்டிருக்கின்ற அந்த பற்றினை எல்லாம் விட்டு நீங்கினோம் என்றால் இறைவனது திருவடி பேறு நமக்கு கிடைக்கும். அந்த வீடு பேறு எளிதாக அமையும். எப்பொழுது எளிதாக அமையும்? நம்மோடே இருந்து நம் மனத்திற்குள்ளே கள்ளனாக இருக்கின்ற இறைவனை உணரத் தொடங்கிவிட்டோம் என்றால், அவன் நமக்குள்ளேதான் இருக்கின்றான், கரந்து நிற்கின்றான் என்பதை நாம் உணரத் தொடங்கிய பிறகு அவன் அதுவரை மறைந்து இருந்த கள்ளன் நம் மனத்திலே சேர்த்து வைத்திருக்கின்ற வினைச்சரக்குகளை எல்லாம் இல்லாமல் செய்து விடுவான். அவற்றையெல்லாம் ஒரு கள்ளன் கொள்ளை கொள்வது போல இல்லாமல் செய்துவிட்டு நமக்கு அருளுவான். அதற்கு பிறகு எல்லாமே இந்த வெளியாகத்தான் இருக்கும். அதே மாதிரி வீடு பேரும் எளிதாக இந்த உயிர்களுக்கு கைவரும். கரந்ததோர் உருவே என்று மாணிக்க வாசகர் கூறுவார் இல்லையா? நமக்கு உள்ளே கரந்து நிற்கின்ற இறைவன். இந்த இல்லம், உடம்பினை இல்லம் என்று கூறுவதனால் அந்த இல்லத்தை உடைய உயிரை இல்லம் உடையார் என்று கூறுகின்றார். வீட்டிலே நம்ம எல்லா பாத்திர பண்டங்களும் நிறைய வச்சிருப்போம், அதைத்தான் கள்ளன் கொள்ளை கொள்வான். இங்கே உயிர்கள் அப்படியே சேர்த்து சேர்த்து இந்த பிறவிக்குன்னு எடுத்து வந்த வினைகளை திரும்ப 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 அதிகமாக்கி வீடு நிறைய சேர்த்து வச்சிருக்காங்க வினை சரக்குகள்.
குழந்தைகள் ஆயிரம் இருந்தாலும் நம்ம குழந்தை எங்கேன்னு பார்ப்போம். வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
சதுரகிரி சதுரகிரியில வெறும் இலைகளை சாப்பிட்டுக்கிட்டே தண்ணியை சாப்பிட்டு இருக்காங்க. ஆமா, ஆடு மாடு மாதிரி. அத அடுத்த தடவை போகும்போது இன்னொரு போனவங்க சொன்னாங்க, சித்தர்கள் காய் கூட சாப்பிடறதில்லை, சருகு மூலம் அருந்து. தாயுமானவர் சருகுகளை அறிந்து. நம்மளும் ஒருவேளை சருகுகள் அருந்தணும். வில்வ வில்வ பொடி, வேப்ப இலப்பொடி முக்கியமானது. அதுக்கு பிறகு சொல்றாரு, இந்த காந்தல் இலை, காந்தல் செடி, இவைகளெல்லாம் பதம் போட்டு சாப்பிடுவாங்களாம். அதான் சித்தர் திறங்காக்கும். திறம் என்பது அழுக்கு இல்லாதது. நம்ம சாப்பிட்றதெல்லாம் அழுக்கு, நாட்டம். நாற்றம்னா வாசனைன்னு அர்த்தம். அதுக்கு நீண்ட பொருள் வழங்குது. அதான் தேவர்கள்லாம் என்ன சாப்பிட்றாங்க? அமிர்தம். ஒரு துளி சாப்பிட்டா போதும், முழுக்கல ஆறு மாசம் பகுக்கலாம். அவெல்லாம் என்ன வாழ்க்கை நடக்கிறான்? தீபாவளி போவாங்க அப்புறமா சாப்பிட வேண்டாம். சித்தரோ திறங்காட்டும். திறம் என்பது நாற்றமில்லாத உணவு. சிவனே, இங்கதான் அடையாளம் சொல்றாரு. சிவனே தேவர் சிங்கமே, தேவர் சிங்கமே. விளங்க இல்ல? ரெண்டு ஊர் தான் சொன்னேன், முத்தா சித்தா. தேவர் சிங்கமே. நம்ம சபாநாயகர் அந்த பூஜ்ய ராஜனுடைய மாமாவுக்கு பேரு தேவர் சிங்க முதலியார்னு பேரு. தேவர் சிங்க முதலியார். சேலம். நல்ல பேர்களை தேவாரத்துக்குன்னு வச்சிருக்காங்க. தேவர் சிங்கம், திலகவதின்னு பேர் வைக்கணும், கண்ணகின்னு பேர் வைக்கணும். இலக்கிய பேர்லாம் நல்ல பெயர். நத்துலார் குழலி, நம்ம மாப்பிள்ளார். கருந்தாள் குழலி, என்ன அருமையான பெயரு, கருந்தாள் குழலி. திருக்குறள், என்ன அருமையான பெயர். நம்ம மதுரை அங்கயற்கண்ணி. மீனாட்சி செகண்டரி தான். தேவார வார்த்தை அங்கயற்கண்ணி. திருவானைக்காவல் தேன்மொழி, தேன்மைக்காவல் மொழி தேவி பாகம் ஆயினான். என்ன அருமை. அதை ரொம்ப தேவர் சிங்கமே, ரொம்ப அருமையான வார்த்தையா சொன்னவர் யார் தெரியுமா? K M Balasubramaniam. K M P உங்களுக்கு தெரியும். ஆமா ஆமா, இது திருவாசகமணி. அது ரொம்ப சுவைப்பார். பிறகுதான் பத்தா முத்தா சித்தா பத்தா பத்தர் பலர் போற்றும். பாட்டை எழுதுங்க அப்படியே. ஒரு பாட்டு தான் இன்னைக்கு. முத்தா முத்தி தர ஒரு தேவாரம் சாமிகிட்ட போய் சொல்லலாம். இந்த தேவாரம் போதும். முத்த முதல் ஒரு முத்தா முத்தி தரவல்ல முகில் முகில் புதைத்து வருகின்ற முகில் முத்துங்கிறான். மென்முளையாய் உமை தங்க. ராமநாதர் சொல்லுங்க பார்க்க முதல் ஒருவர் முத்தா சங்கராபரணம் பதம் பஞ்சிரம் அந்த ராகத்துல பாடுறாரு. முத்தா முத்தி வி முத்தி தரவல்ல முகில் முளைய உமை தங்க. இப்படி ராகம் போடுறதுக்கு காரணம் சொல்லி போய் பதியும். முத்தாமுத்தி தரவல்ல முதல் மண்மொழியாக வந்தா அப்படின்னா வண்டி ஓடாது. அதனாலதான் பதிகம்னு பேரு. மனதில் பதிய வைப்பதனால் பதிகம். ஓதுவார்னா அப்படி பாடணும். அவர் ஒரே இருக்கக்கூடாது. முத்தா முத்தி தரவல்ல சிவபெருமானங்க வந்துட்டாரு. இந்த பாட்டை கேட்ட உடனே சாமி இங்க வந்து வரான். யார் சொன்னது? ஞானசம்பந்தர். பாடல் அல்லால் அவாரிவாய். சிவபெருமானுக்கு பாடல் தான் அவாதான். பாட்டு எங்க பாடுறாங்களோ அங்க வந்து சுவாமி இருப்பாராம். சொன்னவர் மாணிக்கவாசகர். கீதங்கள் ஆ பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரே. என்னையா சாத்தரா, என்னையா தோத்தரா சொல்றாரு பாருங்களா. சாத்திரமும் தோத்திரமும் ஆனார் தானே. சாத்திரம் எதிர இருக்கு? பாட்டு.
எல்லாம் பாடி வச்சிருக்காங்க. அதனாலதான் பாடல் அல்லால் அவாயிலாய். சிவபெருமானுக்கு பாட்டுட்டா ரொம்ப இன்பம். அந்த இன்பத்தை இங்கதான் சொல்றார். பத்தா மூணா ரெண்டாவது எழுதுங்களா? ரெண்டாவது ஒரு சித்தா சித்தர் திறங்காத்தும் சிவனே தேவர் சிங்கமே. ரெண்டாவது வரி. சித்தா சித்தர் திறங்காத்தும், திறன் திறமை. சித்தா சித்தரே திறங்காத்தும் சிவனே, அது ஒரு விதி. தேவர் சிங்கமே. இந்த ஆணையரையா தான் கவனிக்கணும். இதுல திவி வேற்றுமைன்னு இருக்கு. திவி வேற்றுமை அழைத்தல். நடராஜன் அப்படிங்கிறதுனா அன்னை விழி. நடராஜா அப்படின்னா சேய்மை விழி. இப்ப சுவாமி எப்படி போவார்? முத்தா சேய்மை. திருவாலங்காட்டுக்கு பக்கத்துல போனவொடனே பாடுறாரு சேய்மை விழி. சொல்றது தப்பா இருக்கா? இல்ல. முத்தா அழைப்பு, விழி வேற்றுமைன்னு பேரு. நாங்கெல்லாம் வாத்தியார் பையனுக்கு இலக்கண குறிப்பு கேட்போம். முருகா வா, கீழ்கண்டவற்றிற்கு இலக்கண குறிப்பு வரைக. முருகாங்கிறது விழி, சேய்மை விழி. முத்தா சேய்மை. ஞானசம்பந்தர் மதுரையில சுவாமியை பார்த்து மண்ணுக்கு போய் வீடு எல்லாம் வீடலால எல்லாம் முடிஞ்ச பிறகு ஓட் ஆஃப் thanks சுவாமிக்கு நன்றி சொல்றார். கிட்டக்க போய் சாமி பக்கத்துல ஆலவாய் ஆலவாயா வெளி தூரத்துல இருந்து வீடு வல்லாய் அவாயிலாய் எழுதியார்கள் நீங்கள் பாடல் வல்லாய் அவாயிலாய் அவாயிலாய் ஆலவாய் அவாயிலாய் பரவனின்ற பண்பனே காதலால வாயிலாய் கபாலினி கடிமதில் கூடலால வாயிலாய் உலகென்ன கொள்கையே. இது எதுக்கு சொன்னேன்? பக்கத்துல இருந்து பேசுறது செவிட்டுக்காரருக்கு ரொம்ப சத்தம் போட்டு பேசணும். அதான் சேய்மை விதி. முத்தா முத்தி தரவல்ல முகில்மணி முளையால் உமை பங்கா வில் பங்கன் அன்னையில் பங்கா. அடுத்தது சித்தா, அதுவும் சேய்மை. சித்தா சித்தல் பிறந்தாட்டும். வாங்க வாங்க வாங்க, மழை வந்துட்டே இருக்கா. சித்தா சித்தல் பிறந்தா பிறந்தாட்டும். அங்க இசை கூட்டலாம். பாம்பு மாதிரி சங்கரா ஆபரணம். ஆ பாம்பு எடுத்து ஆடுற மாதிரி திறந்தாட்டும் சிவனே தேவர் சிங்கமே. அன்னை இல்லை, எல்லாம் தூரத்தையும் சொல்றாரு. அப்புறம்தான் பத்தா மூணாவது ஒரு பத்தா அர்த்தம் தெரியுதுல்ல. அவரை போய் பத்தருங்கிறாரு. எங்கேயும் பத்த வைப்பாரு போறது. எல்லாரையும் பற்றி கொள்றாரு. திருச்சியிலிருந்து இங்க வர முடியுமா? எதுக்கு வந்திருக்கீங்க? அந்த பத்தரை பத்த வைக்கிறதுக்காக தான். அதான் பத்தர்னு பேரு. பத்த வைக்கிறாங்க எல்லாத்தையும். பத்தன் பக்கன் என்ற வடசொல்லினுடைய தமிழ் பத்தர். புஷ்பம் சொல்லக்கூடாது, புஷ்பம். வாங்க பத்தர். பத்தா பத்தர் பலர் போற்றும். பாத்தீங்களா? பத்தா பத்தர் பலர் போற்றும். அப்பா ஞாபகம் வருது. சின்னாலப்பட்டில் என்கிட்ட கேட்டாங்க, சங்கராபரணம் படின்னாங்க. ஹைஸ்கூல் வாத்தியாரா இருக்கும்போது சங்கராபரணம் சொல்லு அப்படின்னாரு. இந்த பாட்டு தான் சொன்னேன், ஞாபகம் வருது இப்ப. பத்தா பத்தர் பலர் போற்றும், பத்தர் பலர் போற்றும். சிலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் நோலாதவர் பலர். அதுக்கு அர்த்தம் திருக்குறள் வந்து பார்க்கணும். தமிழ் படிச்சதுனால தேவாரத்தை படிக்கும்போது சுகவா இருக்கு.
தமிழ் படிக்கலைன்னாக்க தேவாரம் சோக்காது, சும்மா பார்க்க தெரியும். பொன்னார் மேனியனே என்ன சும்மா பாடிட்டா போதுமா? என்ன அருமையான வார்த்தை, பொன்னார் மேனியனே. பார்த்தா கண் வச்சு பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பொன்னார் மேனியனே. அதே மாதிரிதான் பத்தர் பலர் போற்றும். பலர் யாரு? உங்களை மாதிரி நோற்பார். இங்க வர்றதுக்கு நீங்க எல்லாம் தவம் பண்ணிருக்கீங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க. அது ஒரு கஷ்டம்தான். சுகமா வந்தா கூட இங்க வரணும் இல்ல. அர்ஜுனன் மாதிரி ஊசியில நிற்கிறது பெரிய தவம். ஆறு நாள் உண்ணாவிரதம் இருக்கிறது இருக்க, இந்த ஆறு நாள் உண்ணாவிரதம் இருக்கிறது ரொம்ப போற்ற வேண்டியது. சமணர்கள் அமாவாசையை ஒட்டி உண்ணாமே இருப்பாங்க மலையில போய். அவங்க கடுமையான விரதங்கள். நம்ம தான் விரதம் கொண்டாட வல்லானம். பிரதோஷம், அமாவாசை, ஏதாவது ஒன்றை கடைபிடிக்கலாம். அது சஷ்டி விரதம் ஆறு நாள். திருப்பரங்குன்றத்துல பார்த்தீங்கன்னா வெறும் பால் பழம் மட்டும் ஏற்றம் பண்ணி தர்றாங்க. அந்த ஆறு நாள் முக்கியமான நாள். உணவு கொள்ளக்கூடாது என்பது கந்த விரதம். அதுல எதை கடைபிடிக்க முடியுமோ முடியணும். பிரதோஷம், கிழமை விரதம், பட்ச விரதம், ஆண்டு விரதம் என்று விரதங்கள் பல வகை நமக்கு. எதையாவது ஒன்றை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஒண்ணுமே கடைபிடிக்க வேண்டாமே இருக்கலாம். நம்ம ஜனநாயகம், நம்ம மதம்தான் சர்வாதிகாரம் கிடையாது. ரம்ஜான்லாம் அப்படி, அது சர்வாதிகாரம். பத்தா பத்தரு, பத்தர்னா நம்ம தான். பலர் போற்றும். நீ ஒருத்தர் ரெண்டு பேரா வரல, பலர் வந்திருக்கீங்க. பலர் போற்றும். எங்க திருப்பூர்ல திருப்பூர் எங்க சம்பந்தி ஊரு சன்னிதானம் போய் தரிசனம் பண்ணுவாங்க. அங்க ஏகதேசமா தான் ஆள்கள் வருவாங்க. நான் போனேன்னா வாங்க வாங்கம்பாங்க. நான் சிலர், பலர் இல்லை. திருப்பி ஒரு கார்ல வருவாங்க, குறுக்க ஓடி வருவார். அவருக்கு எது கிடைக்கும்? காணிக்க கிடைக்கும். மதுரையில் அப்படி இல்லை, பார்க்கிறவங்க எல்லாம் காணிக்க வர்றாங்க. விதவிடாமல் கூட்டம் வருது. திருப்புகலூர், திருமருகல், பக்கத்துல இன்னும்.